வணக்கம் நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி இந்த தொடரில் பல்வேறு உடல்நல ஆலோசனைகள் குறித்து பார்த்து வருகிறோம் இன்று நம்மோடு உரையாட இருப்பவர் புகழ்பெற்ற சித்த மருத்துவர் டாக்டர் சிவராமன் அவர் வணக்கம் டாக்டர் வணக்கங்க குறிப்பாக மாணவர்களுக்கு உடல் பயிற்சியின் முக்கியத்துவம் உடல் இயக்க மேம்பாட்டின் முக்கியத்துவம் இதை பற்றி அவங்களுடைய டிப்ஸ் உடலினை உறுதி செய் அப்படின்னு நம்ம மூத்தவர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க உடல் எவ்வளவு உறுதியாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நிறைய படித்திருக்கிறோம் அதுக்கான ரொம்ப அடிப்படையான விஷயம் பள்ளி காலத்திலிருந்தே இருந்தே துவங்கணும் இன்றைக்கி உடலை வந்து உறுதி செய்வதை விட மார்க்கை உறுதி செய் அப்படிங்கிற விஷயம் வந்து மேம்பட்டு போயிடுச்சு இது என்ன மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா எப்படியாவது எல்லா வகுப்புகளையும் நம்ம வந்து ஒரு வெறும் மதிப்பெண் கூட்டக்கூடிய வகுப்புகளாக மட்டுமே மாற்றக்கூடிய தன்மை குறிப்பாக நிறைய தனியார் பள்ளிகள் எல்லாம் அது நிறையா போய்க்கொண்டே இருக்குது ஆனால் அது சற்று நம்ம மாறுபட்டு சிந்திக்கணும் இந்த உடல் உறுதியாக இருந்தால் மட்டுந்தான் நீங்கள் ஒரு பெரிய மருத்துவரானாலோ இல்லை பெரிய பொறியாளர் ஆனாலோ ஒரு பெரிய ஆட்சிப்பணி அதிகாரியாக வந்தாலோ ஒரு பெரிய போலீஸ் அதிகாரியாக வந்தாலோ எல்லாத்துக்கும் அடிப்படை உடல் சரியாக இருக்கணும் இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தொற்றாத வாழ்வியல் நோய்கள் இள வயதுலேயே வருது இருபத்தஞ்சிலேருந்து நாற்பது வயசுக்குள்ளேயே இந்த வியாதிக்குள்ளே சிக்கிறாங்க அந்த வியாதிக்குள்ளே அவங்க சிக்காமல் இருக்கணும்னா எதிர்பாற்றல் மிகச்சரியாக இருக்கணும் உடலினுடைய நோய் எதிர்பாற்றல் நம்ம உடம்பு பிறக்கும் போதே உள்ளுக்குள்ளேயே எப்படி வந்து இன்பில்டு சாஃப்ட்வேரோட ஒரு லேப்டாப் வருதோ அது மாதிரி நமக்கு ஒரு இன்பில்டு இம்யூனிட்டி இருக்குது இனேட் இம்யூன் சிஸ்டம் அப்படிமாங்க அந்த உள்ளார்ந்த அந்த எதிர்ப்பாற்றல் அப்புறம் இன்னொன்று வந்து நோய் கிருமி வரும்போது ஏதாவது ஒரு அடிபடும் போது ஏதாவது வரும்போது எதிர்கொள்வதுக்கு அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம்னு இருக்குது இந்த இனேட் அண்ட் அடாப்டிவ் ரெண்டு இம்யூன் சிஸ்டமும் நல்லா வச்சுக்கணுன்னா ஃபிசிக்கலி ஃபிட்டாக இருக்கணும் நல்ல உடல் திறன் நல்லா இருக்கணும் அந்த அந்த இளமையில் வந்து அந்த உடல் திறனை வளர்த்துக்க விட்டுட்டோம் அப்படின்னா காலத்துக்கும் நம்ம வந்து ஒரு நோஞ்சானாவே இருப்போம் நம்ம அப்படி நோஞ்சானாக இல்லாமல் உடலை உறுதியாக இருப்பதற்கு ஸ்கூல் டேஸில் நீங்கள் பள்ளி பருவத்தில் படிப்புக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு ஆரோக்கியத்திற்கும் அந்த ஆரோக்கியத்தை பேணுவதற்கான உடல் பயிற்சிக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கும் நீங்கள் ஒரு பெரிய விளையாட்டு வீரராக வரணுங்கிற கனவில் இருக்கிறவங்க அதுக்கான பயிற்சி எல்லோரும் எடுப்பாங்க அது ஒரு ஒரு பத்து சதவீத பேருக்கு அந்த மாதிரி எண்ணம் இருக்கும் நம்ம வந்து ஒரு அத்தலட்டாக வரணும் நான் ஒரு பெரிய ஹாக்கி பிளேயராக வரணும் அப்படிங்கிறவங்க அதுக்கான பயிற்சி எடுப்பாங்க ஆனால் அத்தலட்டாக வரணுங்கிறவங்க ஹாக்கி பிளேயராக வரணுங்கிறவங்க நீச்சல் வீரர் மட்டும்தான் உடல் பயிற்சி செய்யணுமா நீ வந்து ஒரு ஆடிட்டராக உங்களுக்கு வேணுமா கேட்டால் வேணும் ஒரு ஆடிட்டராக இருக்கவங்களுக்கும் ஒரு ஒரு டாக்டராக இருக்கவங்களுக்கும் அந்த பயிற்சி இல்லாமல் போனால் நிச்சயமாக அவர்களுக்கு ஏதாவது ஒரு நோய் வந்து சேரதுக்கான வாய்ப்பு நிறைய இப்போ அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும் சர்க்கரை வியாதி இருக்குன்னு வைங்க ஒருவேளை இன்னைக்கு தமிழ்நாட்டில் பத்து சதவீதம் பேருக்கு இது வந்துருச்சு அப்படிங்கிறான் அப்போ ஒருவேளை உன்னுடைய அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ சர்க்கரை வியாதி ஒருவேளை உன் வீட்டில் இருந்தால் இல்லைனா உன் தாய்மாமனுக்கோ உன் அத்தைக்கோ உன் தாத்தாவுக்கோ பாட்டிக்கோ இருந்ததுன்னா உனக்கும் முப்பது வயசில் அந்த வியாதி வருவதற்கான சாத்தியம் இருக்குது அப்போ அது வரணுமா வேண்டாமா அதை வந்து தடுக்கணும் இல்லையா அதை தடுக்க வேண்டுமென்றால் இன்றையிலிருந்தே உடலுக்கான பயிற்சியை நம்ம தோணும் ரொம்ப நாங்கள்லாம் காலத்தில் நாங்கள் படிக்க காலத்தில் எப்படா பிடி கிளாஸ் வரும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்போம் காலையில் மேக்ஸு மத்தியானம் சயின்ஸு அதுக்கப்புறம் நடுவில் ஒரு தமிழ் கிளாஸு இப்படி எல்லா கிளாஸும் இருக்கும்போது ஒரு பிடி கிளாஸ் கிடச்சிருச்சுன்னா அந்த கிளாஸுக்காக இயங்குவோம் ஏன்னா அன்றைக்கி தான் வந்து ஸ்போர்ட்ஸில் கிளாஸில் ஸ்போர்ட்ஸ் ரூம்லேருந்து பால் எடுத்து தருவார் பிடி வாத்தியார் ஓட விடுவார் வகுப்பில் ரெண்டு ரெண்டு டீமாக பிரித்து அந்த டீமுக்கிடையே போட்டி நடக்கும் அவ்வளவு ஆனந்தமாக இருக்கும் ஆனால் இன்றைக்கி நிறைய பள்ளியில் அப்படி இல்லை நிறைய பேர் வந்து பிடி கிளாஸ் இருக்கா அதில் கொஞ்சம் இந்த மேக்ஸில் கொஞ்சம் மீதி இருக்கா அதை நடத்திடலாம் சயின்ஸில் ஒரு போர்ஷன் கவர் பண்ணணும் அதை பண்ணிடலாம் அப்படின்னோடனே உட்காந்து படிக்காங்க அப்படியே கிளாஸ் கொடுத்து நல்லா கொடுத்தாலும் பசங்க அங்கே போய் மரத்துக்கில் உட்காந்து பார்த்து பாடத்தை படித்து முடிச்சிடுவோம் அப்படின்னு படிக்கிறாங்க அந்த உடற்பயிற்சி வகுப்பில் உடற்பயிற்சிக்கான அத்தனை திறன் மேம்பாட்டையும் கற்றுக்கிட்டு அதை தினசரி பயிற்சிகளில் கொண்டு வரதுக்கு தான் அந்த பயிற்சியை அரசாங்கம் எடுத்து வந்திருக்காங்க ஸோ கண்டிப்பாக உடற்பயிற்சிகள் மிக மிக முக்கியம் ஒரு நாளைக்கு நாங்கள் பெரியவங்களெலாம் சொல்லுவோம் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் உனக்கான உடற்பயிற்சியை வச்சுக்கோம் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது எட்டு மணி நேரம் தூங்க சொல்கிறோம் ஏழு எட்டு மணி நேரம் தூங்கிடுறோம் ஒன்று ரெண்டு மணி நேரம் அங்கே இங்கேயும் போகிறதுனு பத்து மணி நேரம் இதில் போயிடும் எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரத்துக்கு மேலே யாரும் வேலை செய்யலை அப்போ கிட்டத்தட்ட பதினெட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் இன்னும் அஞ்சாறு மணி நேரம் பாக்கி இருக்குது அப்போ அதில் ஒரு மணி நேரம் உனக்கான உடலை மேம்படுத்துவதற்காக ஒதுக்கினா தான் ஆயுளுக்கும் நம்ம நோய் இல்லாமல் இருக்கலாம் அதில் சரியான நடைபயிற்சி நடக்கலாம் இப்போ யங்ஸ்டர்ஸ் இதை கேட்குறவங்க நீங்கள் வந்து உங்கள் அப்பா அம்மா நடக்கிறாங்களா அப்படின்னு நீங்கள் கே உறுதிப்படுத்தி கொள்ளுங்கள் முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் நடக்கலாம் இளம் வயதில் நல்ல ஓட்டப்பயிற்சி ஜாக்கிங் பண்ணலாம் நல்ல ஓட்டப்பயிற்சி எடுத்துக்கலாம் மிதி நல்ல சைக்கிளில் போகிறது சைக்கிள் நல்ல சைக்கிளிங் பண்ணுறது எல்லாம் இரத்த ஓட்டத்தை மிகச் சிறப்பாக வச்சுக்கொள்ளும் தசைகளை வலுவாக வச்சுக்கொள்ளும் இதை தவிர உடலுக்கான சின்ன சின்ன எக்ஸசைஸ் ஸ்கூல்ல நம்ம எல்லாரும் சேர்ந்து பிடி கிளாஸ்ல இல்லைன்னா அசம்பிளிக்கு முன்னாடி எல்லாம் கூட எங்கள் ஸ்கூல்ல எல்லாம் நாங்கள் வந்து ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணுவாங்க அந்த மாதிரி பயிற்சிகள் படும்போது எல்லா உறுப்புகளுக்கும் நம்ம தசை எலும்புக்கு மட்டும் நம்ம நினைக்கிறோம் உடல் பயிற்சிங்கிறது அதுக்கு மட்டும் இல்லை ஈரல் நல்லா இருக்கணும் சிறுநீரகம் நல்லா இருக்கணும் எல்லாத்த விட இதயம் நல்லா இருக்கணும்னு வச்சுக்கோங்க இதயம் சரியாக இருக்கணும் அப்படின்னா பயிற்சி மிகச்சரியாக இருக்கணும் எங்கள் மருத்துவர் ஒருத்தர் வேடிக்கையாக சொல்லுவார் அவர் வந்து ஒரு அவர் ஒரு பெரிய பத்து மாடி கட்டடம் உள்ள ஒரு ஹாஸ்பிட்டலில் வேலை பார்ப்பார் அவர் மிகப்பெரிய மருத்துவர் அதனால் அவர் போனோடனே அந்த லிஃப்ட்டில் வாசலில் இருக்கிறவர் வந்து ஐயா வந்துட்டார் லிஃப்ட்டை திறந்தால் இவர் வந்து ஏழாவது ஃப்ளோரில் இவரோட இது இவர் நேராக படியேறுவார் அப்போ படியேறும்போது அவர் வந்து லிஃப்டில் வந்து சார் சார் சீக்கிரமாக மேலே போகலாம் அப்படிம்பார் சீக்கிரமாக மேலே போகக்கூடாது தாண்டா நான் நடக்கிறேன் அதனால சொல்லிட்டே அவர் வந்து ஏழு மாடிக்கு வேகமாக நடந்து போவார் ஏன் சொல்கிறான்னா படிக்கட்டுகளை பயன்படுத்தணும் நீங்களும் உங்கள் பள்ளியில் வந்து படிக்கட்டுகள் நல்லா ரெண்டு மூணு மாடி ஏறி ஏறி இறங்கணும் அப்படின்னா இது இதயத்துக்கு மிகச்சரியாக உதவியாக இருக்கும் அதனால் எங்கே போனாலும் நடக்கிறது ஓடுறது அதுக்கப்புறம் நம்ம ஒரு இப்போல்லாம் வந்து டக்கு டக்குன்னு உடனே ஒரு ஸ்கூட்டி எடுத்துகிட்டு போகலாமா டக்குன்னு ஒரு பைக் எடுத்துகிட்டு போகலாமா அப்படின்னு எல்லாத்துக்கும் போகிறோம் ஆனால் ஒரு காலத்தில் அப்படி இல்லை ரேஷன் கடைக்கு போனால் நடந்து போவோம் மண்ணெண்ணெய் வாங்குறதுக்காக டின்னோட ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நின்ற காலம் எனக்கு ஞாபகம் இருக்குது உங்கள்டே வலிக்கும் கால் வலிக்கும் ஆனால் இன்றைக்கி யோசிச்சு பார்த்தா அப்படியான பயிற்சிகள்லாம் ஏதோ ஒரு வகையில் இன்றைக்கி பயனுள்ளதான ஒரு விஷயமாக இருக்குது அதனால் நண்பர்களே உடல் பயிற்சி ரொம்ப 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 முக்கியம் ஒரு நாளைக்கு நீங்கள் ஓடி இருக்கீங்களா நல்ல பயிற்சி எடுத்திருக்கீங்களா இந்த உடற்பயிற்சியோடு சேர்ந்து செய்ய வேண்டியது நல்ல மூச்சு பயிற்சி பிராணாயாமம்னு சொல்லக்கூடிய அந்த மூச்சு பயிற்சிகள் தமிழ் சமூகத்தில் திருமூலர் மூணாம் நூற்றாண்டில் அன்றைக்கு அவர் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறார் உலகமே வந்து உடம்பு மாயின்னு சொல்லியிருந்தப்ப திருமூலர் தான் சொல்கிறார் நணும் உடம்பு உண்மை உடம்பால் அழியர் உயிரால் அழிவர் உடம்பை வளர்க்கும் உபாயம் இருந்தே உடம்பை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே அப்படின்னாரு உயிரை நல்லா மேம்படுத்தணும் மெய்ஞானத்துக்கு போகணும் தவம் பண்ணணும் அதெல்லாம் இருக்கட்டும்பா அதெல்லாம் பண்ணதுக்கு முன்னாடி உடம்பை ஒழுங்காக வச்சுக்க அப்படின்னு சொல்லியிருந்த முதல் நம்ம இந்திய சமூகத்தில் திருமூலர் தான் முதல்ல அப்படி சொல்கிறார் அப்படி உடம்பை வளர்ப்பதில் நீ நல்லா மூச்சு பயிற்சி செய்ய அப்படின்னு சொல்லி அவருடைய மூணாம் தந்திரமும் எட்டாம் தந்திரமும் முழுக்க முழுக்க ஊக பயிற்சினால் விழுது அதுதான் நீங்களும் பயிற்சி செய்ய சொல்லணும் நல்ல மூச்சு பயிற்சி செய்யுங்க நல்ல உடல் பயிற்சி செய்ங்க நல்ல விளையாடுங்க ஒரு சிறந்த விளையாட்டு வீரர் எல்லா வகையிலும் மனதில் சிறப்பாக இருப்பாங்க வெற்றி தோல்வி பள்ளியில் விளையாட்டில் நல்லா கற்றுக்கிட்டவங்க எல்லாத்துலையும் விட்டு கொடுக்குற தன்மை இலக்கை நோக்கி நகரக்கூடிய தன்மை மிகச்சிறந்த நட்புணர்வு இதெல்லாம் விளையாட்டுலருந்து தான் வரும் அப்போ அந்த விளையாட்டு பயிற்சியை நல்லா நம்ம ரெகுலராக அது வெறும் உடலுக்கான பயிற்சி மட்டும் இல்லை மனதை செம்மைப்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கும் இரத்த ஓட்டம் மிகச்சிறப்பாக மூளையிலேருந்து சிறுநீரகத்துலேருந்து கால் பாதம் வரை இங்கிலேருந்து கை உள்ளங்கை வரைக்கும் அந்த இரத்த ஓட்டம் நல்லா ஓடணுன்னாலும் நிறைய அந்த பயிற்சிகள் நிறையா இருக்கும் நல்ல பயிற்சி செய்யும்போது வியர்க்கும் இந்த வியர்வை என்ன செய்யுது வியர்வைங்கிறது தோலில் இருந்து வியர்க்கிறது வந்து தோல் வந்து ஒரு கழிவு உறுப்புகளில் மிக முக்கியமான உறுப்புங்கிறான் நம்மளாம் நினச்சிட்டு இருப்போம் கழிவு உறுப்புனா சிறுநீரகம் தானே அதுலேருந்து தானே சிறுநீரை பிரித்து எடுக்கு அப்படின்னா சிறுநீரை பிரித்து எடுத்து நம்ம வெளியேற்றுறது மட்டும் இல்லை வேர்வை மூலமாக மலினங்களை வெளியேற்றுவதும் வேர்வை மூலமாக அந்த சத்துக்களில் தேவையற்றவற்றை வெளியேற்றுவதும் மிக முக்கியமானது அப்போ நல்லா வயர்க்கணும்னா நல்லா விளையாண்டால் தான் உயர்க்க முடியும் நல்ல பயிற்சி செய்தால் தான் வேர்க்க முடியும் ஒருத்தருக்கு வேர்வையே வரலன்னு வைங்க அவருக்கு பல நோய் வந்துடும் ஏசியில் இருந்துட்டு வேலையே செஞ்சுட்டு இருக்கவங்க வெளியே போய் காலையில் கிரவுண்டில் ஓடி ஓடி எப்படியாவது வேர்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஏசியில் வந்து வேலை செய்கிறாங்க நம்ம தினம் சிறு வயதிலிருந்து வியர்க்க விறுவிறுக்க வேலை செய்யக்கூடிய தன்மை இருக்கும் இளமையில கல்லை சாப்பிட்டா கூட சிரிச்சும்பா அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க அவனுக்கு கல்லை கூட்டா கூட சிரிச்சிடுவோம் அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா சீரண மண்டலம் மிகச் சிறப்பாக இருக்கும் ஆனால் இன்னைக்கு சின்ன பசங்க ஜூனியர் மாத்திரன்னு சொல்லி வாங்கி சாப்பிட்றாங்க டைஜனுக்கு அப்படிலாம் இருக்கக்கூடாது நல்லா ஓடி ஆடி வேலை செய்து உழைத்து நல்ல உடல் பயிற்சி செய்கிறவங்களுக்கு சீரண நொதிகள் நல்லா இருக்கும் சரியான அமிலம் வரும் சரியான ஈரல் நொதி வரும் சரியான கணைய நொதி வரும் உமிழ்நீர் நொதி வரும் இதெல்லாம் உடல் பயிற்சியோட சேர்ந்தது இன்னைக்கு ஒரு மருத்துவர்கிட்ட போனீங்கன்னா வியாதியோ ரத்த குதிப்போ எந்த மருத்துவம் எழுதினாலும் கூடவே ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வாக்கிங் டென் மினிட்ஸ் பிராணாயமா அப்படின்னு எழுதுறாங்க ஏன் அதை சொல்றாங்க அந்த மருந்து சரியா வேலை செய்யணும்னா கூட இந்த பயிற்சி தேவை அந்த உடல் பயிற்சியை பள்ளி காலத்திலிருந்தே வகுப்பில் உடற்பயிற்சி வகுப்பில் கற்றுக்கொண்டு அதுக்கப்புறம் மாலை நேரத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து நல்லா விளையாடுறது நல்ல வேர்க்க விறுவிறுக்க விளையாண்டோன்னா உடல் மிகச்சரியா இருக்கு அத்தனை பேரும் ஃபோனை வச்சுக்கிட்டு வீடியோ கேம் விளையாடுறேன் சார் வீடியோ கேம்ல வந்து பிளே ஸ்டேஷன்ல விளையாடுறேன் அப்படின்னா அது மூளைக்கும் கெடுதி கண்ணுக்கும் கெடுதி மனதுக்கும் கெடுதி அந்த இதுல ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வீணாக்கிட்டு நம்ம உடலை கொள்வதை விட முக்கால் நேரம் நண்பர்கள் வட்டாரத்தோட வேர்க்க விறுவிற்க அது என்ன கைப்பந்தா இருக்கலாம் இல்லைன்னா ஹாக்கியாக இருக்கலாம் இல்லை ஓடி விளையாடறதாக இருக்கலாம் ஃபிசிக்கலாக நீங்கள் ஃபிட்டாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி மன உளவியல் சிக்கலுக்குள்ளேயும் போகாமல் இருக்கலாம் அதனால் நண்பர்களே தினம் தினம் சில மணித்துளிகளாவது பயிற்சியும் ஒரு முப்பது நாற்பது நீடமாவது விளையாட்டும் இருப்பது உங்கள் வாழ்க்கையை எப்பொழுதும் ஆரோக்கியமாக வைத்திருக்கும் மிக மிக பயனுள்ள தகவல்கள் உண்மையிலே உடலினை உறுதி செய்வதற்கு உடற்பயிற்சியோட முக்கியத்துவம் பற்றி மிக அழகாக விளக்குனீங்க மிக்க நன்றி தான் நன்றி சார்